Welcome to Muthu Samayal. நம்ம இன்னைக்கு நம்ம வீட்டில் பறித்த சுண்டக்காவை வச்சு நம்ம குழம்பு செய்ய போகிறோம். இதை பறித்த வீடியோவை நம்மளுடைய புது சேனல் ஜிஆர் சாய்ஸ் லைஃப் ஸ்டைலில் போட்டிருக்கோம். நீங்கள் அங்கே போய் பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். சுண்டக்காய், ரெண்டு தக்காளி, தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. கடுகு, வெந்தயம், ஜீரகம், வெள்ளைப்பூடு ஒரு ரெண்டு கை, சின்ன வெங்காயம் ஒரு கை, கருவேப்பிலை. அரைக்கிறதுக்கு அரைமுறி தேங்காய், ஒரு ஆறு சின்ன வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு வெள்ளைப்பூடு அரிசி. மசாலா பொருள் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் வத்தத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், புளி ஒரு எலுமிச்சப்பழம் அளவு ஊற போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது நல்லெண்ணெயில் தான் செய்யணும். கொஞ்சம் நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றுங்க, நல்லாயிருக்கும். நம்ம கடுகு, ஜீரகம், வெந்தயம் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு வந்து நல்லா ப்ரௌன் ஆகணும். பாருங்க, ப்ரௌன் ஆகிட்டு இருக்கு. நம்ம கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம். பாருங்க, கொஞ்சம் வெட்டினது கொஞ்சம், முழு வெங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். பாருங்க, சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடும் வதங்கிடுச்சு. இந்த டயத்தில் நம்ம சுண்டைக்காயை போடலாம். இதை தட்டியும் போடலாம். இது கொஞ்சம் வெடிக்கும். நம்ம இதை போட்டுட்டு மூடி வச்சிடலாம். எண்ணெயிலே நல்லா வேகும், வெடிக்கும் கொஞ்சம். அதனால தான் தட்டி போடணும். நான் அப்படியே போட்டேன். லைட்டாக மூடி மூடி வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். தேங்காய், சீரகம், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம் நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்படி மையாக அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். பாருங்க, சுண்டைக்காய், வெங்காயம், வெள்ளைப்பூடு நல்லா வதங்கிருச்சு. இந்த சுண்டைக்காய் நல்லா வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் குழம்பு வச்சு கொடுக்கலாம். கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ராலை நல்லா கரைச்சிரும். வாரத்துக்கு ஒரு முறை நம்ம பச்சை சுண்டைக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி போட்டாச்சு. நம்ம இப்போ மூடி போட்டு வச்சுருக்கிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தக்காளி இப்படி வதங்கி இருக்கணும். இப்போ நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். நல்லா சிம்மில் போட்டு மசாலா பொடி லைட்டாக வேக வச்சுட்டு நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம் அப்புறமா. பாருங்கள், சுண்டைக்காய் குழம்பு எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் பால் கூட எடுத்து ஊற்றலாம். நான் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், போடுறேன். பாருங்கள், தேங்காய் போட்டிருக்கேன். பாருங்கள், நான் கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறேன். கட்டியாக இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு சேர்க்கலாம். உப்பு போட்டுக்கலாம். பார்த்துட்டு போட்டுக்கோங்க. மண்டலம் போட்டாச்சு. கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மருத்துவ குணமுள்ள பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Muthu Samayalukku லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.